உங்கள் சுய ஜாதகங்களில் பார்த்தா தான் சொல்ல முடியும் அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன் அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விரும்பப்பட்டீங்கன்னா கீழக்கடியோட நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள் ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம் நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் வெயிட் பண்ணலாம் ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம் இன்றைய நாள் அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை விஸ்வாபசுவரிடம் ஐப்பசி மாதம் ஒன்பதாம் திருநாள் கேட்டை நட்சத்திரம் இன்னைக்கு காலையில் ஏழு நாற்பத்தி ஒம்பது வரைக்கும் இருக்குது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முலா நட்சத்திரம் ஆரம்பிக்கப்படுது ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உற்சக ராசி தனுசு ராசி ரெண்டு ராசியுமே கிராஸ் பண்ணுறார் சந்திரன் பஞ்சமி தித்தியில் இருக்கும் மேஷராசி அல்லது மேஷ லக்னம் அதுலேயுமே இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரக்கார அழுக்கு சந்திராஷ்டம் ஸோ இதளவுக்கு காலையிலேயே கொஞ்சோண்டு வெள்ளம் சாப்பிட்டு போங்க மன நிம்மதியை கொடுக்கும் ஸோ இந்த நாள் யாருக்கு நல்லா நல்லாயிருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா மெயினாக மிதுன ராசி நண்பர்களுக்கு ரிஷபத்துக்கு காலையில் ஏழு ஐம்பது வரைக்கும் இருக்குது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிதுனத்துக்கு ஏ கிளாஸாக இருக்குது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா துலாத்துக்கு நல்லாயிருக்கு கும்பத்துக்கு நல்லா மற்றவங்களுக்குலாம் ஓரளவுக்கு ஆவரேஜாக இருக்குன்னு சொல்லலாம் ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கட்டும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம் மேஷ மேஷராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்த காரியங்கள் எல்லாமே கண்டிப்பாக வெற்றி அடையும் புது விஷயங்கள் எடுத்து பண்ணுறதுக்கு ரொம்ப ஆர்வம் இருக்குன்னு சொல்லலாம் நிறைய பேர் பார்த்திங்கன்னா இருக்கிற தெய்வீக காரியங்கள் ஆன்மீக காரியங்களில் ரொம்ப அதிகமான ஈடுபாடு இருக்கும் எதுலையுமே எடுத்து ஜெயிக்கக்கூடிய ஒரு பிராப்தம் என்ன நாள் உருவாக போறதுன்னு சொல்லலாம் அஞ்சு நேர வழிபாடு பண்ணுங்க யோகமான நாளாக கண்டிப்பாக மாறும் ஆரஞ்சு கலர் யூஸ் பண்ணுங்க ரிஷபராசி ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உங்களுக்கு பல பிரச்சனைகள் வந்து என்ன நாள் ஓயும் தேவையில்லாத கவலை தேவையில்லாத அசதி உடம்பு பாதிப்புகள் மன வருத்தங்கள் டிப்ரெஷன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் காணாமல் போகும் இன்ஃபேக்ட் அந்த ஹீட் இருக்கக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது விநாயகப் பெருமான் வழிபாடு பண்ணுங்கள் ராசியான நிறம் வயலட் நிறம் மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விசேஷமான நாளாக இருக்கப்படுறது எல்லாத்துலேயுமே திறன் சமாளிக்கிறது ஜெயிக்கிறதுங்கிற மாதிரி அற்புதமாக இருக்குது பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் எல்லாத்துலேயுமே வந்து சும்மா பட்டை கலப்புறது நிறைய ஏற்றங்கள் பொன்னான வாய்ப்புகள் எல்லாம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள் ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன வேணுமோ அது நடக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்க நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஒச்சிஷ்ட கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசி ஆண்டிரம் வாயிலட்ரும் ராசி அந்த கட்டக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஃபஸ்ட் விஷயம் வயிறு பிரச்சனை நிவர்த்தி ஆகும் கடனால் நமக்கு ஏற்படக்கூடிய அவமானங்கள் என்னால் குறையும் நிறைய பேர் என்ன நாள் இஎம்ஐல ஏதாவது புது விஷயத்தை வாங்கக்கூடிய பிராப்தம் இருக்கு அமோகமான நாள் வேலையில் சின்ன சின்ன சுமைகள் இருக்கும் தெரியாத சூழ்ச்சியை முறியடிக்கக்கூடிய அற்புதமான நாள் கொஞ்சம் சேலஞ்ச் இருக்கும் ஆனால் அதை நல்லபடியாக முடிச்சிருவீங்க பயப்பட வேண்டியது இல்லை கலியுக காமதேனு கல்ப விரக்ஷம் மந்திராலய மகா பிரபு ஸ்ரீகுரு ராகவேந்திர சுவாமின் அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கட்டும் ராசியா நிறம் பிங்கு நிறம் சிம்ம ராசி சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றியை அதிகமாக கொடுக்கக்கூடிய நாள் இன்ஃபேக்ட் இன்றைய நாளில் பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்தில் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் பொருளாதாரத்தில் வெற்றியை கொடுக்கும் வெளியூர் போகிறவங்களுக்கு வெளிநாடு போகிறவங்களுக்குலாம் ரொம்ப யோகமாக இருக்கும் இன்றைய நாளில் பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத திடீர் தனப்பிராப்தம் அதிர்ஷ்டம் கைகூடக்கூடிய அற்புதமான நாள் மெயினாக உங்கள் மனசில் என்ன நடக்க போகிறதோ வெளியே என்ன நடக்குதோங்கிறது உங்கள் மனசுலேயே தெரிய வந்துடும் அந்த ஒரு பெரிய ஒரு அணுகுறம் இன்றைய நாள் ரொம்ப அற்புதமாக இருக்குது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியானரும் மஞ்சண்டர் கன்னி ராசி அந்த கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புது விஷயங்கள் எல்லாமே நமக்கு ரொம்ப சாதகமாக நடக்கும் இதெல்லாம் நமக்கு ஆகலை செட் ஆகலை இது ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு சொல்கிறோமா அந்த விஷயங்கள் எல்லாமே நமக்கு ரொம்ப சாதகமாகவும் ஈஸியாகவும் முடியக்கூடிய நாளாக இருக்கப்படுது எல்லாமே நமக்கேற்ற மாதிரி நல்ல விஷயங்கள் மட்டும் நிறைய நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிக முக்கியமாக கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியானர் நிறம் துலாம் ராசியல் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புது முயற்சிகள் கைகூடும் எல்லாத்துலேயுமே ஒரு கிளாரிட்டி இருக்கும் எதுக்காகவும் யாருக்காகவும் பயப்பட மாட்டிங்க ஒரு விஷயத்த முடிக்கணும்னா அந்த டார்கெட் பண்ணி முடிக்கிற மாதிரி தான் நிறைய விஷயங்கள் நடக்கும் அமோகமான நாள் என்னளை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய சூக்மம் அதாவது மற்றவங்களுக்கு தெரியாத ரகசியங்கள் கண்டுக்கப்படாத விஷயங்கள் தப்பு வந்து பழிச்சுன்னு உங்களுக்கு படம் அதுதான் என்ற நாள் உங்களோட வெற்றியை குறிக்கிறது அமோகமான நாளாக என்ற நாள் இருக்கப்படுறது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியா நிறம் சில்வர் நிறம் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குடும்பத்துல சஞ்சலங்கள் விஷயம் அதே மாதிரி வராத பணம் வருமானு தெரியல சார் அப்படின்னு கூடிய பணம் அதெல்லாம் இந்த நாள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நாளை பொறுத்த ஒரு சில பேருக்கு லைட்டா பேச்சில் வந்து நிறைய ரகசியங்கள் தெரியும் அதாவது சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒன்னா இருக்கும் அந்த அர்த்தங்களில் நிறையா விஷயங்களை பொதச்சிடுவீங்க அந்த மாதிரி உங்களுடைய பேச்சாக இருக்கும் அதே மாதிரி சில பேர் நம்ம தெரியாமல் அஃபன் பண்ணுவோம் அதாவது பேச்சிலேயே வந்து நம்ம பேசும்போது மற்றவங்க ஒரு மாதிரி லைட்டாக ஹர்ட் ஆகிறதுங்கிற மாதிரி இருக்கும் ஸோ பேசிக்கலாக எமோஷனல் கொஷின் வேல்யூவை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணுமே தவிர வேறு பெருசாக பாதிப்பு கிடையாது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ தாராளமாக நடக்கும் பூவராக சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியா நிறம் பச்சை நிறம் தனுசு ராசி அது தனுசு லக்னம் சார்தணபர்களுக்கு விவேகமாக பல காரியங்களை முடிப்பது எடுத்த காரியங்கள் ஒரு கிளாரிட்டி இருக்கிறது என்னால் முடியுங்கிற சக்தி பிறக்கிறதுங்கிற மாதிரி சும்மா செம்மையாக இருக்குது எதுலேயுமே கவலை கிடையாது ஒரு சின்ன பயமே கிடையாது அந்தளவுக்கு ஈஸியாக முடிக்கக்கூடிய கிளாரிட்டி இருக்குது இந்த நாளை பொறுத்தவரைக்கும் நிறைய பேருக்கு இந்த தலை ஸ்கின்னு முடி இந்த மாதிரி சமாச்சாரங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள் அதே மாதிரி காணாமல் தான் போயிருந்தால் கூட அது கண்டுபிடிக்கக்கூடிய பிராப்தம் இருக்குது அமோகமான நாளாக இருக்கப்படுறது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அதிசேஷன் வழிவார் ஏற்றத்தை கொடுப்பார் ராசியானர் மஞ்சள் நிறம் மக்கர ராசி இல்லை மக்கர லக்னம் சார்ந்த நபர் கிடைக்கு அசதியா இருக்கும் எல்லா வேலையும் கொஞ்சம் கொஞ்சம் தட்டி போய் தான் நடக்கும் கொஞ்சம் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருப்போம் நம்ம இன்ஃபேக்ட் ஒரு சின்ன வேலைக்கு போனால் கூட அன்றைக்கி டேட்டுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க ஆனால் இந்த டேலுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் லைனில் இருப்பாங்க நம்ம க்யூலெலாம் நிற்க வேண்டியதாக இருக்கும் அதாவது கொஞ்சம் மறதியும் இருக்கும் அசதியும் இருக்கும் கோவமும் இருக்கும் வேணுன்னே கடுப்பு ஏற்றார் மாதிரி இருக்கும் சில பேருக்கு வயிறில் லைட்டாக அந்த ஆசிட் அதிகமாக சிக் ஆகிறதுனால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் இதெல்லாம் கொடுக்கும் ஆனால் பெரிய பாதிப்பு சுத்தமாக சரியில்லைன்னு சொல்கிற மாதிரி எதுவும் கிடையாது உங்களுக்கு என்ன வேணுமோ அது நடக்கும் தெரியுமாருங்க நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீவன் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசி ஆனரம் மஞ்சள் கும்ப ராசி அந்த கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா விஷயத்தையுமே வெற்றியை கொடுக்கும் பொருளாதாரத்தில் அமேசிங்கான மாற்றத்தை கொடுக்கறது எதுலேயுமே நம்ம பயப்படுற மாதிரியோ கவலைப்படுற மாதிரியோ எதுவுமே கிடையாது வேறு மொழி பேசக்கூடிய ஒரு நண்பர் மூலியமாக அற்புதமான வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுறது ரொம்ப ஒத்தாசையாக இருப்பாங்க எல்லாமே உங்களுக்கு சேர்ந்து உங்களை சார்ந்து அற்புதமாக நடக்கக்கூடிய நாள் ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அகிலாண்டேஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியானம் மஞ்சள் மீன ராசி மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விவேகமாக இருக்கிறது மட்டும் கிடையாது இந்த நாள் ஒரு வேகம் ரொம்ப அதிகமாக இருக்கும் இன்ஃபேக்ட் ரொம்ப வீரியமாகவும் ரொம்ப பவர்ஃபுல்லாகவும் ஒரு வேலையை முடிப்பீங்க அதாவது எந்த வேலையில் நீங்கள் இருந்தாலும் சரி அந்த வேலை வந்து இந்த நாள் பயங்கரமாக சிறக்கும் சந்தோஷம் அதிகமாக இருக்கும் ஆன்மீக எண்ணங்களும் சற்று நாட்டம் அதிகமாக கொடுக்கும்னு சொல்லலாம் அமோகமான நாள் எந்த ஒரு கவலையும் கிடையாது வீட்டில் பெரியவாருடைய ஹெல்த் மட்டும் பார்த்துங்க போதும் ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் யாருக்கு நீங்கள் வழிபாடு பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா மெயினாக முன்னோர்கள் வழிபாடு செய்கிறது ஏற்றத்தை கொடுப்பார் ராசியானம் ஆரஞ்சு ஸோ என்னால் எல்லாருக்குமே எல்லா விதத்திலையுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன் சர்வேசனா சுகினோ பவாந்து சமஸ்தன் மங்களாணி மந்திரோனு கண்வந்து ததாஸ்தோ நன்றி வணக்கம் இது போன்ற திலப்பலன்கள் வாரப்பலன்கள் மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க